போன ஒரு வீடியோவில் rahul gandhi Malaysia போயிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதில் வந்து குறிப்பாக என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, மிக மிக முக்கியமான ஒரு நபரை பார்த்துருக்காரு, ஜாக்கிர் நாயக் பார்த்தாருன்னு. அவர் கூட சேர்ந்து அலெக்சாண்டர் சோரோஸ், ஜார்ஜ் சோரோஸனுடைய மகனையும் அங்கே பார்த்துருக்காரு அப்படின்னு தகவல் வந்திருக்குன்னு. எதுக்காக ஒரு இஸ்லாமிய ரேடிக்கலிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இந்தியாவில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர், நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியினால் தேடப்படுபவர், அவரை வந்து இவர் எதுக்காக சந்திச்சிருக்காரு? rahul gandhiக்கு இந்திய இறையாண்மையின் மீதோ இந்திய கான்ஸ்டிடியூஷன் மேலே அவர் எடுத்திருக்கக்கூடிய பதவி பிரமாணப்படியோ ரகசியங்களை பாதுகாப்பேன்னு சொல்லப்படியோ எதுக்குமே அவர் மேல ஒரு சந்தேகக்குறி வருகிறது. அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்காரு. இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர், அவரை போய் இவர் பார்த்திருக்காரு. அலெக்சாண்டர் சோரோஸ் வெட்ட வெளிச்சமாவே பேசுறாரு, இந்தியாவில் ஆட்சி மாற்றம் வர வேணும். என்ன ஆட்சி மாற்றம்? எங்களுக்கு வேண்டிய ஆளை உள்ள வைக்கணும், அப்படித்தான். இதுக்கு நடுவில் உள்நாட்டில் பலவிதமான கலகங்களை ஏற்படுத்துறதுக்கும் போராட்டங்களை ஏற்படுத்துறதுக்கான முன்னெடுப்புகள் நடவடிக்கைகள்லாம் கையில் எடுக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறதையும் இன்னொரு வீடியோவில் பார்த்தோம். மலேசியாவில் அவர் இன்னும் ஒரு முக்கியமான நபரை சந்திச்சிருக்காரு. அது யாரு அப்படின்றதையும் அதனுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளையும் நம்ம பார்க்கலாம். அது வந்து என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணியை சந்திச்சிருக்காரு. யார் அந்த பெண்மணி அப்படின்னா, வெரோனிக் கார்டெலி அப்படிங்கிறவங்க. போட்டோ காமிக்கிறேன். இந்த பெண்மணி கொலம்பியாவை சார்ந்தவங்க. அப்படின்னு இந்த பெண்மணியுடைய குடும்பம் தடை செய்யப்பட்ட மருந்து பொருட்களை, போதை மருந்து பொருட்களை கையாள்வதிலும் விற்பனை செய்வதிலும் ஈடுபட்டிருக்காங்க கொலம்பியால. அந்த கொலம்பியால வந்து ஜார்ஜ் சோரோஸ் ஒரு பேங்கே வாங்கியிருக்காரு. அதாவது ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி. எதுக்காக அப்படின்னா, இந்த மருந்து பொருட்கள் வியாபாரத்தின் மூலம் வரக்கூடிய பணங்கள், பட்டுவாடா, பண பரிவர்த்தனை எல்லாமே அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி, அந்த சிறு பேங்க் மூலமாக, வங்கி மூலமாக எல்லாம் நடைமுறைப்படுத்துது. ஓப்பனாக இருக்குதெல்லாம் போன ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் அதை பற்றி. அதன் மூலமாகத்தான் நம்மளை இந்தியாவில் ரெண்டு பக்கத்தில், ஒன்று வந்து கோல்டன் கிரசன்ட் அப்படின்னுவாங்க, இன்னொன்று வந்து கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படின்னுவாங்க. இந்த கோல்டன் ட்ரையாங்கிளில் மாட்டிக்கிட்டு இருக்கிறது தான் மியான்மார். அந்த மியான்மாருக்கு பார்டரில் இருக்கக்கூடியதான் மணிப்பூர் என்ற இந்திய மாநிலம். அங்கே வந்து நம்ம பார்த்துருக்கோம், பல நாட்களாக போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா போராட்டங்கள் வெடிச்சு நடந்துகிட்டு இருக்கு. பல விதமான அட்டூழியங்கள், அராஜகங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் எப்படி அதை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, இரண்டு மதத்தினருக்கு இடையே ஆன போராட்டம்னு சொன்னாங்க. மெய்த்தி அவங்கெல்லாம் பெரும்பையான பெரும்பான்மையானவர்கள் வந்து ஹிந்துஸ், மெய்த்திங்கிறவங்க ஹிந்துஸ். கிட்டத்தட்ட அறுபதிலிருந்து எழுபது சதவிகிதம் மணிப்பூர்ல அவங்க தான் நேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கும் அவங்க எல்லாம் வந்து வேலி என்று சொல்லக்கூடிய பள்ளத்தாக்கில் வாழக்கூடிய, குக்கி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்க. இதுக்கு நடுவில் கொஞ்சம் பேர் வந்து இஸ்லாமியர்களும் இருக்காங்க, அவங்களும் அங்கே இருக்காங்க. ஆனால் மேஜர் அப்படின்னா இரண்டு முக்கியமான இனங்கள் மதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ் அறுபதுலேருந்து அறுபத்தைந்து சதவீதம், மெய்தீஸ், குக்கீஸ் கிறிஸ்டியன்ஸ் அவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தைந்து சதவீதம் இருக்காங்க. இந்த குக்கீஸ் எல்லாமே மியான்மரில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்ட போது அங்கிருந்து மதமாற்றம் செய்யப்பட்டு கூலி தொழிலாளர்களாக குடி அமர்த்தப்பட்டவர்கள். மலையகத்தில் மலை மேலே குடி அமர்த்தப்பட்டவர். அந்த கன்வர்ஷன் போது அங்கே நிறைய சர்ச்சுகள்லாம் வந்தது, மிஷினரிஸ் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் ஓயாத சண்டை. இதுதான் முக்கியமான காரணம்னா சொல்லப்பட்டது. ஆனால் நான் ரெண்டு மூணு வீடியோவில் அதனுடைய பின்புலத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது, அதாவது பல பயிர்கள் போன்றவற்றை விளைவிக்கக்கூடிய பயிர்கள், போதைப் பொருட்களை விளைவிக்கக்கூடிய பயிர்களை தரக்கூடிய பயிர்களை விளைவிச்சாங்க. இதற்கு மத ரீதியான ஆதரவு மலை மேல் வாழக்கூடிய குக்கி இன மக்களுக்கு இருந்தது, நல்ல ஆதரவு. அந்த ஆதரவு எல்லாமே எப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த ஜார்ஜ் சோரோஸ் போன்ற பெரும் பணக்காரர்கள் இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய அவங்களுடைய பண உதவினால, அதனுடைய பரிவர்த்தனைனால, அதாவது வர்த்தகம், அந்த பொருட்கள் மற்றும் பண பரிவர்த்தனை இதன் மூலமாக வந்தது. அதில் தான் அந்த கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது வந்துடும். அதில் இதுதான் முக்கியமான விஷயம். சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாமே குறைக்கப்பட்டது. ராஜ்நாத் சிங் வந்து இந்திய பாராளுமன்றம் லோக்சபாவில் ஃப்ளோர்லேயே பல ஆயிரக்கணக்கான அக்ரிகல்ச்சரல் லேண்டில் எங்கெங்கெல்லாம் இந்த போதைப் பொருட்கள் விளைவிக்கப்பட்டதோ அதை எல்லாத்தையும், அந்த விளைச்சல் எல்லாத்தையும் அழித்து ஒழித்து விட்டோம், நெருப்பு வச்சு கொளுத்திட்டோம் அப்படின்னு. அதில் வந்து இன்னும் போராட்டம் அதிகமாச்சு. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறமா அவங்க எல்லாருக்குமே தெரியும், மணிப்பூரில் வந்து ஜனாதிபதி ஆட்சி வந்தது. ஜனாதிபதி ஆட்சி வந்த உடனே அங்கே வந்து ஆர்மி போனாங்க, பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ்லாம் போனாங்க, லோக்கல் போலீஸோட ரெண்டு பேரும். பாஜக இத்தனைக்கும் தானே ஆட்சி செய்த மாநிலம் அது இருந்தாலும், தன்னுடைய கட்சி ஆட்சி செய்ய மாநிலமாக இருந்தாலும் கூட மக்களுக்கு நல்லது வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆட்சியை அகற்றிவிட்டு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்து ஃபுல் செக்யூரிட்டி கண்ட்ரோலில் கையில் எடுத்து போராட்டங்கள் எல்லாத்தையும் ஒரு ஒரு மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போ அமைதி அங்கே திரும்பி இருக்கு. போக்குவரத்தெல்லாம் தடை இல்லாமல், தங்கு தடை இல்லாமல் நடக்கிறது. மக்கள் நடமாட்டம் அதாவது சுலபமாக சாதாரண நிலைமைக்கு, சகஜ நிலைமைக்கு திரும்பி விட்டது அப்படிங்க. இது மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி மீட்டெடுக்கப்பட்டு இப்போ ஒரு அமைதி மாநிலமாக மணிப்பூர் மாறி இருக்கு. இந்த இடத்துல குறிப்பாக எதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, குக்கி இன மக்களே கொஞ்சம் ஓரளவுக்கு உணர்ந்துட்டாங்க, நமக்குள்ளே அடிச்சுக்கிட்டு உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஆகிறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது, அதனால் அப்படின்னு சொல்லிட்டு இராணுவம் அவங்களுக்கு வந்து கெடு கொடுத்தது. உங்களுடைய ஆயுதங்கள்லாம் எங்ககிட்ட திருப்பி ஒப்படைச்சிருங்க, சரண்டர் ஆயிடுங்க, நாங்கள் உங்கள் மேலே எந்த விதமான கேஸும் போட மாட்டோம், மன்னிச்சு விட்டுறோம், ஆனால் போராட்டங்களில் ஈடுபடக்கூடாது, ஆயுதம் சார்ந்த போராட்டங்களில் ஈடுபடக்கூடாது. இதுக்கு பல விதமான நம்ம பார்த்துருக்கோம். ஒரு மத போதகர், கிறிஸ்துவ மத போதகர் வந்து அமெரிக்கர், அவர் வந்து தடை செய்யப்பட்டவர். அதையும் மீறி அவர் மியான்மார் மூலமாக, நேபாள் மூலமாலாம் மணிப்பூருக்கு வந்து bullet proof jacket, bullet proof head helmet எல்லாம் கொடுத்து பல ஆயுதங்கள் Arms and ammunition, small ஆர்ம்ஸ்னு சொல்லக்கூடியது, ட்ரோன்ஸ் வகைகள், இதெல்லாமே அவங்களுக்கு கொடுத்து அவங்கள இன்னும் தூண்டி விட்டுருக்காரு. அதில் இருந்தெல்லாம் விடுபட்டு குக்கி இன மக்கள் வந்து அமைதியை நாடி வந்திருக்காங்க. பல பேர் சரண்டர் ஆயிட்டாங்க, பல பேர் வந்து ஆயுதங்களை திருப்பி ஒப்படைச்சிட்டாங்க. நம்மளுடைய இராணுவத்துக்கிட்டையும் பாதுகாப்பு படைகள்கிட்டையும் இல்லை பாராமிலிட்டரி போலீஸு இங்கே எல்லாத்தையும் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு சகஜமான ஒரு வாழ்க்கைக்கு அவங்க குக்கி இன மக்களும் திரும்பிட்டாங்க. இதெல்லாம் இருக்கு. இது பொறுக்கலை. எங்கே வந்து அமைதி இருந்துச்சுன்னா அங்கே வந்து அதாவது ட்ரபிள்டு வாட்டர், அதில் தான் மீன் பிடிக்க முடியும். குட்டையை குழப்பணுங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இவங்களுக்கு கண்ணை உறுத்திருக்கு. இப்போ இதனால் என்ன ஆகும், நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு மாநிலங்களில் அமைதி திரும்பிடுச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அநேகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல் முதல்ல ட்ரெயின் விட்டுருக்காங்க மிசோராம் மாநிலத்துக்கு. எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு முதல் ட்ரெயின் அங்கே போய் சேர்றதுக்கு. இது வரைக்கும் நார்த் ஈஸ்ட்டை பற்றி கவலையே படலை. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வெரின்னு ஒருத்தர் இருக்கார், அவரை கூட நம்ம பார்த்துருக்கோம். அதை பற்றி ஒரு மத போதகர் நெஹ்ருவால் அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு பலவிதமான நடவடிக்கைகள்லாம் செஞ்சுருக்காரு. அது தனி வீடியோவை பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி ஒரு சமயத்தில் பாரத பிரதமர் செப்டம்பர் பதிமூணாம் தேதி மணிப்பூருக்கு போகிறார். இந்த நேரத்தில் மீண்டும் அங்கே தகராறுகளை வரவழைக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டம் முடிவுக்கு வந்து அமைதியை கொண்டு வந்திருக்கிறது rahul gandhi போன்றவர்களுக்கு பிடிக்கவில்லை அப்படிங்கிறது. சரி, இந்த வெரோனிக் கார்டெல்லி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுலேயே ராகுல் காந்தியோட பழக்கத்தில் இருக்கிறவங்க. அந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வோடோஃபோன் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ தான் அது. அவருக்கு அப்போ ராகுல் காந்தியோட அவங்க நெருக்கமான தொடர்பில் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிய வரும். இப்போ அவங்க மலேசியாவில் அவங்கள சந்திச்சிருக்காரு rahul gandhi பல நாட்களுக்கு பிறகு. எல்லாருமே சொல்லுவாங்க இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ அது உருவாக்கிய ஃபோட்டோன்னு. அது எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாம் தரவாக ஃபேக்ட் செக்குன்னு சொல்லக்கூடியதில் உண்மை கண்டறிதல் அதன் மூலமாக எல்லாத்தையுமே தரவாக செக் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ஒரிஜினல் ஃபோட்டோ தான், யாரோ எடுத்திருக்காங்க, மலேசியாவில் அந்த பெண்மணி வந்திருக்காங்க, அவரும் அவருடைய குடும்பமும் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ இது கூட யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் எப்படி ஜாக்கிர் நாயக்கும் அலெக்சாண்டர் சோரோஸும் வந்திருந்தாங்களோ அவரை பார்த்தாரு rahul gandhi. அதே அலெக்சாண்டர் சோரோஸோட இவங்களை வந்து ஒரு தனியான ஒரு தீவில் போய் பார்த்துருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த தீவு எதுனா பாலி அப்படின்னு சொல்கிறாங்க. அது பாலி பாலி அப்படிங்கிற தீவு வந்து இந்தோனேஷியாவில் இருக்கிறது, மலேசியாவிலேருந்து பக்கமாக தான் இருக்கும், அது கொஞ்சம் கிட்டக்க தான், ரொம்ப ஒன்றும் இது. அந்த தீவில் இந்த வெரோனிக் கார்டெலி, rahul gandhi, அலெக்சாண்டர் சோரோஸ் இவங்க எல்லாம் பார்த்திருப்பதாக ஒரு செய்திகள் வந்துள்ளது. சரி, இந்த செய்தியில மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மீண்டும் மணிப்பூர்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மணிப்பூர்ல மீண்டும் போதைப் பொருள் விளைவிக்கக்கூடிய பயிர்களை விளைவிப்பார்களா, அதை முன்னெடுக்க போறாங்களா? அதுக்கு ஜார்ஜ் சோரோசனுடைய மகன் அலெக்சாண்டர் சோரோஸ் உதவி செய்ய போறாரா? இந்த வெரோனிக் கார்டெலினுடைய குடும்பம் இந்த மாதிரி வர்த்தகத்தில் ஈடுபட்டு இருக்கிறதுனால அவங்களுடைய உதவியும் அவங்களுடைய சப்போர்ட்டும் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறாங்க. இதை எந்த மாதிரி இவங்க முன்னெடுக்க போறாங்க, எதனால இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதியில என்ன சொல்லப்படுது, பலரால பேசப்படுது அப்படின்னா, காங்கிரஸுக்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. முன்ன காலத்தில் இருந்த அளவுக்கு அவங்க கிட்ட இப்போ பணம் இல்லை. பணம் ஒரு பற்றாக்குறை. ஏன்னா அந்த பார்ட்டியை நம்பி யாரும் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, சாதாரணமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்சியில் இருந்ததுன்னா ஏதோ பலவிதமான அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் செஞ்சு பணத்தை வந்து அரசாங்கத்திலிருந்து எடுத்து பார்ட்டிக்கும் கொடுப்பாங்க. ஏதோ கான்ட்ராக்டர்லாம் இருப்பாங்க, அவங்க ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தாங்கனாக்கா அதில் ஒரு பத்து கோடினா அதுலேருந்து ஒரு ஐம்பது லட்சம் பார்ட்டிக்கு போகும், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இப்போ என்ன நிலைமை அப்படின்னா, தெலுங்கானாவில் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு. ஆனால் அந்த ரேவந்த் ரெட்டி வந்து என்ன சொல்கிறாரு, என்னால் ஒரு ஐம்பது கோடி பெருமானம் உள்ள ப்ராஜெக்டை கூட எடுத்து செய்ய முடியாது, அந்த அளவுக்கு தெலுங்கானா அரசினுடைய நிதி நிலைமை மிக மிக மோசம். ஐநூறு கோடிக்கு நான் ஏதாவது ஒரு திட்டம் வரை போட்டு இது பண்ணேன் அப்படின்னா அதை முன்னெடுக்கிறதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது, அதனால எல்லாமே கிடப்பில் இருக்கு, அப்படியே வச்சிருக்கேன் அப்படிங்கிற, என்ன சம்பளம் கொடுக்குறேன், அரசாங்கத்தை நடத்துறேன் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லிட்டார். நம்பர் ஒன். அதுக்கு தான் அவருக்கு வந்து மிக திறமையான முதல்வர்னு சோனியா காந்தி சர்டிஃபிகேட் வேற கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வந்து அவர் வந்து எனக்கு நோபல் பரிசை விட மிகப்பெரிய பரிசுன்னு வேற புகழ்பாடி இருக்காரு சோனியா காந்தி மேல. சரி, அடுத்தது இருக்கட்டும். ஹிமாச்சல் பிரதேஷுக்கு வந்தீங்கன்னாக்க நீங்க நம்பவே மாட்டீங்க. ஹிமாச்சல் பிரதேஷ்ல வந்து சுக்வீந்தர் சுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு முந்தைய இருந்த அரசு பாஜக அரசு அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த சம்பள உயர்வை திருப்பி எடுத்துக்கிட்டாரு. அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு பதினான்காயிரம் அரசு ஊழியர்கள் பத்திலிருந்து பதினைந்தாயிரம் வரை அவங்களுக்கு நஷ்டம் அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த அளவுக்கு அவர்கிட்ட பணம் கிடையாது. ஹிமாச்சல் பிரதேஷ் கவர்மெண்ட்ல வந்து அரசு ஊழியர்களுடைய பழைய சம்பளம் ஏற்றிய சம்பளத்தை பாஜகவால் ஏற்றினதை திருப்பி எடுத்து இப்ப குறைவான சம்பளம் தான் கிடைக்க போகுதுங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அங்க. அதனால் நமக்கு என்ன தோணுது, ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருந்தும் பார்ட்டிக்கு எந்த ஃபண்ட்ஸு வரா மாதிரியான சாத்தியக்கூறுகள் இல்லைன்னு தெரியுது. கர்நாடகா கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ அங்கே கொஞ்சம் இதுவாக இருக்குது, அவங்களால சமாளிக்க முடியும். ஸோ இதுதான் காங்கிரசினுடைய நிதி நிலைமை. பார்ட்டி அதாவது கட்சியினுடைய நிதி நிலைமை மிக மோசமாக இருப்பதாலும் போராட்டங்களை முன்னெடுத்து செய்யணுங்கிற ஒரு வெறித்தனமான இது ஆல் இந்தியா லெவலில் இருக்கிறதாகவும், அதாவது என்ன, மோடி ஹட்டாவ், அதாவது ரிமூவ் மோடி, அதுதான் ஒரே அஜெண்டா. அதுக்கு போராட்டம் நடத்தணும். அந்த போராட்டம் நடத்தணும்னா பணம் வேணும். போராட்டக்காரர்களுக்கு மட்டுமல்லாம சோசியல் மீடியா வாரியருக்கு கொடுக்கணும், மீடியாவுக்கு பணம் கொடுக்கணும். அப்பதான் இவங்களுடைய நேரேட்டிவ்ஸை அவங்க முன்னெடுத்து செய்வாங்க. இதற்கான நிதிகள் எல்லாம் வேணுங்கும் போது மணிப்பூர்ல மீண்டும் பயிர்கள் விளைவிக்கப்படுமா, அதன் மூலமாக பணம் ஏற்படுத்த போறாங்களா, அதுக்கு வந்து இந்த அலெக்சாண்டர் சோரோஸ் மற்றும் வெரோனிகா கார்டெலியினுடைய குடும்பம் உதவி செய்ய போகிறதா? இதுதான் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இங்கே வந்திருக்கு. சரி, மணிப்பூர்ல ஏற்கனவே நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தோம். மியன்மாரில் இருக்கக்கூடிய சீன அரசினுடைய, அதாவது சீன மியன்மாரில் ஜுன்தா அரசு இருக்கு. அதை யார் தலைமை தாங்கி நடத்துறாங்கன்னா ராணுவ தளபதி தான் இருக்காரு. அவர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மிங் ஆங் ஹ்லைங் அப்படிங்கிறவர். இவர் வந்து சீனா தான் அவரை வந்து அங்கே மியன்மார் அதிபராக பதவியில் அமர்த்தி வச்சிருக்காங்க. அவர் இந்தியாவுக்கு எதிராக சீனாவுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். நடுவில் கொஞ்சம் வந்து இந்தியாவுக்கு இது பண்ண, அதனால தான் அரக்கன் ஆர்மிக்கு வந்து இந்தியா சப்போர்ட் பண்ணுச்சு. இப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, நீ நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமீபத்தில் நடந்த எஸ்சிஓ மீட்டிங்கில் பாரத பிரதமர், அப்புறம் Xi Jinping, Vladimir Putin ரஷ்ய அதிபர் எல்லாருமே எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்போட பழகுனாங்க, செஞ்சாங்க, பல அறிவிப்புகளை செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இந்த த்ரீ மஸ்கிட்டியர்ஸ் அப்படின்னு ஒரு அலெக்சாண்டர் டொமாஸ்ன்றவர் எழுதியிருப்பாரு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ படிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் அந்த நாவல், அருமையான நாவல் அது. அந்த மாதிரி இந்த த்ரீ மஸ்கிட்டியர்ஸ் வந்துட்டாங்க இப்போ. ஸோ அந்த மூன்று பேரும் மிக மிக சக்தி வாய்ந்த உலகத் தலைவராக பார்க்கப்படும். அப்போ வந்து இந்த எஸ்சிஓ மீட்டிங் போது ஒன் டு ஒன் மீட்டிங்கில் Xi Jinping கூட மோடி பேசும்போது சில வேண்டுகோள்களை விடுத்திருக்காரு. அதில் முக்கியமானது என்னன்னா, மியன்மாரிலிருந்து இந்தியாவினுடைய வடகிழக்கு மாகாணங்களுக்கு, மாநிலங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வரக்கூடாது அப்படின்னு. அதை வந்து ஒரு அன்அஃபீஷியலாக Xi Jinping மற்றும் சீன அரசு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு நாங்கள் எந்த விதமான சங்கடத்தையும் மியன்மாரிலிருந்து செய்ய மாட்டோம், குறிப்பாக மணிப்பூருக்கு நாங்கள் எந்த விதமான சங்கடங்களையும் விளைவிக்க மாட்டோம், வராது, தொந்தரவு செய்ய மாட்டோம் அப்படின்னு. இப்போ அதைப்படி பார்த்தீங்கன்னாக்க மியன்மாரிலிருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ மணிப்பூர் மட்டுமல்லாமல் அதை சுற்றி இருக்கிற நாகாலாண்டு போன்ற பல இடங்கள், அதாவது முழு வடகிழக்கு மா மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே அமைதி திரும்பி வந்துடும். அதுக்கப்புறம் வளர்ச்சி திட்டங்கள் வரும், அந்த மாநிலங்கள் சுபிட்சமாக இருக்கும், மக்கள் உடனே ஒரு திருப்தியில் வருவாங்க. ஆக மொத்தம் வளர்ச்சியை நோக்கி போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த முன்னெடுப்புகள்லாம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் மொத்தம். ஸோ இதில் வந்து கடைசியாக உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணுற விரும்புகிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சது தான். அதாவது ராஜீவ் காந்தி இங்கிலாந்தில் படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து அவருடைய நண்பர்களோட அவர் வந்து ஒரு இதுக்கு போவார், ஹோட்டலுக்கு போவார், ரெஸ்டாரண்ட்டுக்கு போவார். என்ன நம்பப்படுகிறது இன்னி வரைக்கும் அப்படின்னா, அவருடைய காதலியாக திரு பின்னால் திருமணம் செய்து கொண்ட சோனியா காந்தி வந்து ஒரு ஹனி ட்ராப் அப்படிங்கிறாங்க. அந்த மா சிஐஏவால் உருவாக்கப்பட்ட ஹனி ட்ராப். இதெல்லாம் வந்து ஒரு தகவல் மாதிரியான செய்திகள் தான். இதை வந்து உறுதிப்படுத்தி சார் எப்படி உறுதிப்படுத்தி சொல்ல முடியுமா அப்படின்னா, இது மாதிரி சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். ஆனால் என்னாச்சு, அதன் பிறகு நடந்த பல நிகழ்வுகள், ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், பல வருஷங்கள் அவங்க வந்து இந்திய குடியுரிமையை வாங்கிக்கல, ஒரு இந்தியராக அவங்க இல்லவே இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு. ஆனால் என்ன சொல்கிறாங்க, அவங்க பேசுகிற அந்த ஹிந்தியோ இல்லை இந்திய முறைகளையோ அந்த நாகரிகத்தை பின்பற்றுறதோ இதுவோ எல்லாம் போற்றி புகழறாங்க. அவங்க ததகா புதகான்னு பார்த்து தான் படிக்கிறாங்க. அதுவே ஒன்றும் ப்ரொனவுன்சியேஷன்லாம் ஒன்றும் சரி கிடையாது. நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க, அவங்கள யாரும் எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. அப்படித்தான் இருக்கு நிலைமை, அந்த மாதிரி தான் இருக்கு. சரி, அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ராஜீவ் காந்தி ஹனி ட்ராப் செய்யப்பட்டு விட்டார் சிஐஏவினால அப்படி. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம், பதவியில இல்லாம அவ்வளவு பவரையும் அனுபவிச்சாங்க. ஆனால் அதற்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எதையுமே சோனியா காந்தி எடுத்துக்கல. ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே, பொறுப்பு எல்லாமே மன்மோகன் ச தலையில இருந்துச்சு. அவர் வெறும் பொம்மை அரசாக இருந்தார். இந்த நாடு எதை நோக்கி போயிட்டு இருந்துச்சு, எந்த மாதிரி வளர்ச்சிகள், ஃப்ரெஜைல் ஃபைவ் வரைக்கும் வந்துடுச்சு. பணவீக்கம் அதிகரிச்சு அதிகரிச்சது, அந்நிய செலாவணி கையிருப்பு குறைஞ்சி போச்சு, தங்கத்தை அடகு வைக்கிற நிலைமைக்கு எந்த அளவுக்கு மோசமா போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய அரசனுடைய கஜானால பணம் கிடையாது, பாதுகாப்புக்காக, நாட்டினுடைய பாதுகாப்புக்காக செலவிடுறதுக்கு கூட. அதை பத்தின அறிவிப்புகளை ராணுவ மந்திரி லோக்சபாலே அறிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப அதிலிருந்து விடுபட்டு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துல எந்தெந்த மாதிரி ஒரு மோசமான நடவடிக்கைகள்லாம் இருந்ததோ அதை எல்லாத்தையும் மீட்டெடுத்து பப்ளிக் செக்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய, அது பேங்காக இருக்கட்டும், டிஃபென்ஸ் செக்டாராக இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூசிங் கம்பெனி என்டிபிசி போன்றது எல்லாத்துலேயுமே நம்ம உன்னதம் அடைஞ்சிக்கிட்டு வரோம். மீட்டெடுக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியை நோக்கி போய் இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சியில் நான்காவது இடத்துல நிற்கிறோம். இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது அடுத்தது மூன்றாவது இடத்துக்கு வந்துடும் சொல்லிட்டு இருக்காங்க. அது கூட பற்றி பல தகவல்களை சேகரித்து வச்சு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் மூன்றாவது இடம் வரும்னு சொன்னதை இப்போ இன்னும் கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் விரைவாகவே வந்து விடுவோம். அதற்கான காரண காரியங்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது டி டாலரைசேஷனை பேஸ் பண்ணி இருக்குது, உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் நான் இன்னொரு வீடியோவில். சரி, அந்த மாதிரி ஒரு நல்ல வளர்ச்சி, மக்கள் நல்ல சுபிட்சமாக இருக்காங்க, பலவிதமான நலத்திட்டங்கள் இருக்குது, வளர்ச்சி திட்டங்கள் இருக்குது, நாடு நல்ல முன்னேறிக்கிட்டு வருது. உலக அளவில் இந்தியாவை வந்து அப்படி நிமிர்ந்து மரியாதையோட மதிப்போட பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்குன்னும் போது இன்னொரு ஹனி ட்ராப்பு rahul gandhi மூலமாக வந்து இந்த நாடு மீண்டும் கீழே போகணுமா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.